பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவாவை செல்வத்துக்காக சொல்லியிருக்கின்றோம். இன்னும் சில துவாக்கள் இருக்கின்றது, இவையும் சிறப்பு வாய்ந்த துவாக்கள். இதுலேயும் நாம் அந்த இணைச்சிக்கிட்டோம்னு சொன்னோம்னா நாம் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் அதி சீக்கிரமே இறை உதவி பெற்றுக்கொள்ள முடியும். நான் தனித்தனியாக போகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய டயத்தை நீங்கள் உபயோகப்படுத்துவதற்கு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கொள்ள வேண்டும், சரிங்களா? இதுக்காக பத்து நிமிஷம் செலவு செய்யும் பொழுது ஓதுவதற்கு நிச்சயமாக அது வெற்றியை தரும். அது என்னன்னு சொன்னால், தினமும் எப்போதும் போல் நீங்கள் ஸலவாத் நூறு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, அதுக்கப்புறம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, இது பிஸ்மில்லாவோட சேர்த்து நூறு தடவை ஓதிட்டு, யா Allah உன் புறத்திலிருந்து எனக்கு செல்வத்தை தருவாயாக அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நூறு தடவை கேட்டு திரும்ப ஸலவாத் நூறு தடவை ஓதிட்டு நீங்கள் ஓதினீங்கன்னு சொன்னால் இன்ஷா Allah செல்வம் உங்களுக்கு வருவதை, இறைவன் புறத்திலிருந்து செல்வம் கிடைப்பதை பார்க்க முடியும். ஆகவே இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் யா வஹாபுங்கிற இந்த பெயரை மட்டும் யா வஹாப் யா வஹாப் யா வஹாப் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் மூவாயிரம் காலையில் மா மூவாயிரம் தடவை, மாலையில் மூவாயிரம் தடவை ஓதிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா அல்ஹம்துலில்லாஹ் அதுவும் இந்த நம்முடைய செல்வத்துக்கு செல்வத்தை கிடப்பதற்கு திறவுகளாக ஆகிவிடும். இதை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி இம்மை மேன்மையை பெற்றுக்கொள்வோமாக. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எப்படி இந்த Allahuடைய பெயர்கள் நமக்கு அதாவது அது அந்த பெயரை நம்ம கேட்கும்போது Allahட்ட dua செய்யும்போது எப்படி உதவி கிடைக்குதுன்னு சொன்னால், ஒரு சின்ன உதாரணத்தை சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும். உதாரணமாக உங்கள்கிட்ட சிம் கார்டு இருக்குது, செல்ஃபோன் போடுறதுக்கு. அந்த சிம் கார்டை நீங்கள் செல்ஃபோனில் போட்டீங்கன்னு சொன்னால் உடனே என்ன செய்யுது, எங்கே இருந்தாலும் அந்த அலைகளை இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது, யாருக்கு வேணாலும் பேசலாம். காரணம் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த அலைகளை, ஒளி அலைகளை அது என்ன செய்யுது, அலைவரிசையை வாங்கி உங்களுக்கு தருது. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் ஒளி அலை இருக்குது, எல்லா எல்லா பக்கமும் இருக்குது, சரிங்களா? அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு சிம் கார்டு தேவைப்படுது. அது மாதிரி தான் இறைவனுடைய ரஹமத்தாகப்பட்டது பரவி இருக்கிறது. அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் Allahuடைய இந்த பெயர். அந்த பெயரை நீங்கள் உபயோகிக்கும் பொழுது, யா வஹாப்ங்கிற பெயரை நீங்கள் உபயோகிக்கும் பொழுது Allah கொடையாளன், அதை உதவி, அதை ஓத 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 என்ன செய்ய சொன்னால் அந்த சம்மந்தப்பட்ட அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட செல்வம் பட்ட அனைத்துமே உங்கள் பக்கத்திலே Allahவின் புறத்திலிருந்து எப்படி வந்து சிம் சிம் கார்டு போட்டால் அது எல்லாம் அது இருக்குதோ அதே மாதிரி Allah உதவி உங்களுக்கு வரும். இதுதான் என்னோட ரகசியம். அதனால வந்து எதை ஓதுனாலும் தான், குர்ஆன்ல நீங்க எந்த வசனங்களை ஓதுனாலும் தான், எதுக்காக நியத்து வச்சு ஓதுறீங்களோ அதை வந்து Allahவுடைய கிருபையில இந்த உலகத்துல Allah என்ன செய்வான்னு சொன்னா அதுக்காக இருக்கக்கூடிய மலக்குகளை கொண்டு, ஒவ்வொன்றுக்கும் Allah மலக்குகளை நியமித்திருக்கின்றான். அந்த மலக்குகளை கொண்டு நமக்கு வரக்கூடிய வருமானங்களை Allah கொடுப்பான். அதே மாதிரி ஒவ்வொரு பேருக்கும் விசேஷம் இருக்கிறது. இன்ஷா Allah வரக்கூடிய காலங்களில் நம்ம போடுவோம். அந்த பேரை உபயோகப்படுத்தும் பொழுது நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னா எதுக்காக நம்ம ஓதுறோமோ அந்த உதவி கிடைப்பதை பார்க்க முடியும். எல்லாம் வல்ல Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, புதுசாக வரக்கூடியவங்க பாருங்க, வலது பக்கம் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்தின்னு சொன்னால் ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா மூணு பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆல் அந்த பெல் அழுத்தினீங்கன்னு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரைட் tamil bayan போட்டிருக்கோம். அதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னு சொன்னால் நாம் குர்ஆனை கொண்டு எவ்வாறு பிரச்சனைக்கு தீர்வு காணுவது, நோய்க்கு தீர்வு காண ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை என்ன செய்யலாம், நீங்கள் அந்த வீடியோவை எடுத்து போட்டு பயன்பெற்றுக்கலாம். இதை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து நன்மையிலே நீங்கள் பங்குதாராகிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல Allah கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.